ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம் நானும் பிள்ளைங்களும். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு. எங்கே வந்தாலே எப்போவுமே மீன் குழம்பு தான். அதனால் வந்து அயில மீனும் மத்தி மீனும் வாங்கியிருக்கேன். இது வந்து குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். அயில மீன் ரெண்டாக கட் பண்ணி வறுவலுக்கு குழம்புக்கு. அதுக்கு வந்து இதை கொஞ்சம் மசாலா போட்டு வறுக்கிறது நான் தான் வறுப்பேன், குழம்பு வைக்கிறது அம்மாச்சி வச்சுருவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி வெட்டி இதில் வச்சுருக்காங்க. தக்காளி நாட்டில் வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை கொத்தமல்லி இதிலே போட்டு வச்சுருக்காங்க எல்லாமே. இது வந்து தக்காளி மட்டும் 3 கழுவிட்டு கடைசியாக தக்காளி கட் பண்ணி இதில் போட்டுற வேண்டியதுதான். குழம்பு தூள் இதான் போடுவோம் இவங்க. அம்மாச்சி குழம்பு வைக்கும்போது வீடியோ காமிக்கிறேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தூள் கொஞ்சம். நான் இதை முன்னாடியே கொஞ்சம் ஊற வச்சிருவேன். அப்படின்னா தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மசாலாலாம் மீனில் இறங்கி. புளி கரைச்சிட்டியா மையே?
கரைக்கிற மீன் வரும்.
இப்போவே மீனாக இருக்கும். மீன் மசாலா போட்டு ஊறட்டும்.
குழம்பு சட்டி வை. இந்த சட்டி.
குழம்பு சட்டி வைக்கவா? நீ வைய மையே. போன தடவை நான் தண்ணியாக வச்சுட்டேன்.
சரி சரி, குழம்பு வை.
மீனை நான் பொரிச்சு தரேன். ஐயோ,
குழம்பு தூள்.
குழம்பு தூள் அதிலே தான் இருக்கு. இதுவும் 10 ரூபா பாக்கெட்டு. மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாத்துலேயும் அரை அரை பாக்கெட்டு போடுறா.
பூராத்தையும் போடவா?
ஆ, பூராத்தையும் போடாத, போதும். குழம்பு தூள் போடு.
குழம்பு தூள் எடுத்துட்டாங்க.
அதான் அதான். இன்னும் தண்ணி ஊற்றணும்ல?
கொஞ்சம் ஊற்றணும். போட அரைச்சி.
ஆ போடு. இன்னொரு பாத்திரம் எடுத்துட்டு வரவா? இல்லை இதுல தண்ணி வேணுமா?
இன்னொருமா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றணும்.
இரு, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
மஞ்சள் பொடி கொண்டாங்க.
போதும் போதும்.
மஞ்சள் தூள் கையை காம
ஐயோ.
கொண்டு போடு.
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். அவ்வளோது தூக்கிட்டு போங்க.
இதை கரை, இந்த கரை, இதை கரைச்சி ஊத்து.
போதும் போதும்.
நீயே வந்து வதக்கி வை.
தூக்கிட்டு போங்க.
இந்த இடத்த கூட்டி விடு. சொல்லு.
மீன் குழம்பு வைக்கிறோம்.
ம்.
ஆ.
வெந்தயம் போடு மை. வெந்தயம் எடுத்துக்க.
மிளகா.
ம்.
வெந்தயம்.
போதும்ல, வெந்தயம் மட்டும்தான்.
ஆமாம்.
இது தண்ணி போதுமா? இன்னும் கொஞ்சம் ஊத்தணும்.
போதும் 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 போதும். இப்போ கொஞ்சம் சட்டியை கழுவி.
உப்பு போட்டியா?
ஆ, வாயில் ஊற்றி பாரு.
ம், கரெக்டாக இருக்கு.
பத்தலைன்னா போட்டுக்கோங்க, கச்சி போடாது.
இன்னைக்கு மீன் குழம்பு வைக்கிறோம், எல்லாரும் சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு சொல்லு. சொல்லு.
ஆ, இன்னைக்கு மீன் குழம்பு வைக்கிறோம்.
இங்க பார்த்து சொல்லு.
மீன் குழம்பு வைக்கிறோம், எல்லாரும் வாங்க, சாப்பிட வாங்க.
வெந்தயம் போட்டாச்சு.
மூடி வைக்க. நல்லா வதக்கணும்.
இதுல உப்பு போட வேணாமா?
ஆ.
வேணாமா?
நாலு உப்பு போடு, போதும் பக்குவத்துக்கு. அவ்வளோதான் போட்டு கிண்டி வதங்கட்டும்.
அது நல்லா வதங்கட்டும்.
மூடிட்டா மூடி வைக்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. குழம்பு ஊற்றுவோம். ஆ. குழம்பு ஆயிடுச்சு.
உப்பு பார்த்துக்க மையே, நீ பாரு.
உப்பு சரியாக இருக்கான்னு உப்பு பார்க்கணும்.
சூப்பராக இருக்கு, சூப்பர்.
அப்புறமா மீனை போட்டுக்கலாம். மூடி வை, கொதிக்கட்டும். அது வேணாம்.
நம்ம இருக்கையில ஆவியை காட்டாத. போடவா?
ம்.
மீனை போடவா?
போடு.
3, 4, 5, 6, 7.
உப்பு கொஞ்சம் பத்தல, உப்பு போட்டுக்கலாம். பாட்டிக்கு உடம்பு இல்லை, அதனால தான் ஒரு மாதிரி இருக்காங்க. அப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, மீன் குழம்பு. அடுத்து வந்து நம்ம வந்து மீன் வறுக்கலாம். இது மண் சட்டி நான் வாங்கினது. அப்படியே பாட்டி அப்படியே பழகி அவங்க வச்சுட்டு இருக்காங்க. இதில் மீன் வறுக்கலாம், முட்டை ஆம்லேட் போடலாம். பழகியாச்சு. தோசையும் சுடலாம். தோசை சுட்டோம்ல ஒரு தடவை. இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். போன தடவை நான் வைக்கிறேன்னு சொதப்பிட்டேன் மீன் குழம்பு. அது என்ன குளிர்ன்ற குளிர்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஆயிரும், கொஞ்சம் கெட்டியாக. இதனால எண்ணெய் காயட்டும். இப்போ மீன் பொரிச்சு எடுத்துக்கலாம். இது அது சூடாக இருக்குது, அப்புறம் எடுத்துக்கலாம். மீன் பொரிச்சுக்கிறேன்டா. நல்லா இதில் கொஞ்சம் சட்டி சூடாக இருக்கும், ஆனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் லேட்டாகும், நல்லா பொரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மீன் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஐல மீன் பொரிச்சிக்கலாம். இதில் முள்ளே இருக்காது இந்த ஐல மீனில்.
இந்த மீனுக்கு எல்லாம் பொரிச்சாச்சுன்னா ஒரு நாலஞ்சு மீன் தான் இருக்குது. அதை அப்புறமா இது பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ நம்ம முதல்ல போய் சாப்பிடணும். இந்த மீன் எடுத்துட்டு ஏன் இப்படி ஓரமாக வைக்கிறேன்னா நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆயிரும். எண்ணெயும் கொஞ்சம் இதாயிரும்.